aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் பசு சாணத்தில் எந்த அளவுக்கு வந்து நமக்கு கிருமி நாசினி இருக்குது, அது எந்த அளவுக்கு மருத்துவ ரீதியாக பயன்படுகிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அந்த காலத்தில் சாணம் தெளித்து போடாமல் எந்த வாசலுமே இருக்காது. இன்றைக்கி வந்து சாணம் வந்து நிறைய வீட்டில் மாடுகள் இல்லாமல் இருக்குது. சாணம் நம்ம வந்து பயன்படுத்துறது கிடையாது. அவசியம் வீட்டு வாசலில் பசும் சாணத்தை சாணம் தெளிச்சே ஆகணும். சாணம் தெளிக்கிறப்ப பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது, பசு சாணத்தை நம்ம தெளிக்கிறப்ப அதுவே மிகப்பெரிய ஒரு கிருமி நாசினி. அன்னைக்கு நம்ம நிறையா டைல்ஸ் தர அதெல்லாம் வந்து அதெல்லாம் வாங்கி ஊற்றி அதெல்லாம் கிருமிகள்லாம் போகிறதுக்காகலாம் பண்ணுறோம். அதையெல்லாம் விட இயற்கையான ஒரு கிருமி நாசினி என்றால் அது பசு சாணம்தான். பசு சாணத்தை நம்ம பயன்படுத்தி ஆகணும். அதெல்லாம் பசு சாணத்தை வாசத்தில், முற்றத்தில், எல்லா இடத்துலையும் நம்ம தெளிக்கிறப்ப நமக்கு கொரோனா போன்ற வியாதிகளே நமக்கு வராது. அதனால தான் விநாயகர் பிடிக்கிறதுலேருந்து அடுப்பு மெழுகிறதுலேருந்து அனைத்துமே பசும் சாணம்தான் என்பதை உணர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நாம் பூசிக்கொள்ளக்கூடிய விபூதி கூட பசும் சாணம்தான் என்பதை அறிவோம். ஆகவே பசும் சாணத்தை பயன்படுத்துவோம். கிருமி நாசினிகள் எல்லாம் தொலைந்து ஒரு கொடுமையான ஒரு தொற்றுகள், நோய் தொற்றுகளிலிருந்து விடுதலையாவோம் என்று கூறுகிறேன். நன்றி. இதை பார்க்குறவங்க லைக், ஷேர்.